நில்லடா தமிழா தமிழா.
வணக்கம். Freedom News இற்கு அன்புடன் வரவேற்கிறோம். எத்தனையோ செய்திகளை நாம் அறிந்தாலும் பழைய நினைவுகளை மீண்டும் பார்க்கும்போது அது ஒரு மிகப்பெரிய வசந்த காலமாகத்தான் தோன்றும். அந்த வகையில் மீண்டும் சந்தித்தோம் என்ற ஒரு கருத்தை தஞ்சை காவேரி லயன்ஸ் சங்க இயக்குனர் திரு.பத்மநாபன் B.E அவர்களிடம் கேட்டேன், அறிந்தேன். அதை உங்களுக்கு பகிர விரும்புகிறேன். திரு.பத்மநாபன் B.E அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளில் படித்துள்ளார். தற்போது கடந்த முப்பது வருடத்திற்கு பிறகு, அதாவது ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் பழைய கல்லூரி மாணவர்களோடு கலந்துரையாடல் மீண்டும் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார். அதை நம்மிடம் பகிர்ந்தார். நான் உலகத்திற்காக பகிர்கிறேன். மீண்டும் சந்தித்தோம் இந்த நிகழ்வை திரு.பத்மநாதன் அவர்களிடம் கேட்டபோது, உயிர்கள் பிறப்பது பாசத்திற்காக, உலகம் துடிப்பது பாசத்திற்காக. இந்த உலகம் இருக்கும் வரை உறவுகள் உண்டு. மேலும் அடுத்த பிறவி என்பது சிலருக்கு நம்பிக்கை இல்லை. அப்படியே அடுத்த பிறவி இருந்தாலும் உறவுகள் உறுதி இல்லை என்ற வரிகள்தான் ஞாபகத்திற்கு வந்தது. கல்லூரி பருவம் நட்பு என்பது ஒரு வசந்த காலம் போல. அந்த பருவத்தை யாராலும் மறக்க முடியாது. அதே கல்லூரி பருவம் மீண்டும் திரும்பி பார்க்கும்போது, அதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அது எப்படி இனிமையானது என்று விளக்குகிறார் திரு.பத்மநாபன் B.E அவர்கள். அந்த சந்திப்பு என்பது பலாச்சுளையை தேனில் நனைத்து உண்பதற்கு இணையானது என்கிறார் திரு.பத்மநாதன் அவர்கள். அந்த வகையில் மீண்டும் கல்லூரி கால வசந்த நட்பு சந்திப்பு கிடைத்தது பற்றி நமது ஃப்ரீடம் நியூஸிற்கு பகிர்ந்து கொண்ட திரு பத்மநாதன் அவர்கள், பழைய கல்லூரி நினைவுகள் தற்போது ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் பழைய கல்லூரி நண்பர்கள் சந்திப்பு அனுபவங்களையும் இங்கே நான் கூற விரும்புகிறேன். அந்த இரு துருவ சந்திப்பு நிகழ்வுகளை நாம் பார்ப்போம். திரு பத்மநாதன் அவர்கள் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஇ நான் படித்தேன். என்னுடன் படித்தவர்கள் சுமார் எழுநூறு பேர். இந்த எழுநூறு பேரையும் முப்பது வருடம் கழித்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் சந்திக்கும் வாய்ப்பு மீண்டும் நான் படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுடன் கூடி நட்புகளை பகிரும் அனுபவம் கிடைத்தது மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றார் திரு பத்மநாதன் அவர்கள். இந்த பழைய கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து இரண்டு நாள் மீண்டும் அதே கல்லூரியில் பழகிய நாட்கள் பற்றி மேலும் பத்மநாபன் குறிப்பிடுகையில், மிக அபூர்வமாக இருந்தது இந்த சந்திப்பு. சிலருக்கு திருமணமாகி குழந்தைகள் மட்டுமல்ல, பேரன் பேத்திகள் கூட இருக்கும் நண்பர்கள் வருகை புரிந்தனர். ஆயினும் எல்லோரும் மிகப்பெரிய பதவிகளில் இருப்பதாகவும் கூறினர். ஆனால் எல்லாவற்றையும் மறந்து பழைய கல்லூரி மாணவர்களாக மாறி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என மகிழ்ந்திருந்தோம். இருபதாயிரம் செலவானாலும் அதன் மதிப்பு கோடிக்கு சமம் என்றார் சந்திப்பை. கல்லூரி செல்லும்போது படிப்பு பற்றி ஒரு கனவு இருக்கும். படிப்பு முடிந்து வெளியே வரும்போது வாழ்க்கை பற்றி ஒரு கனவு இருக்கும். ஆனால் கல்லூரி லைஃப் என்பது எந்த கவலையும் இன்றி பட்டாம் பூச்சியை போல பறந்து திரிவோம். அதே ஃபீலிங் தான் இருந்தது முப்பது வருடத்திற்கு பின்பு பழைய கல்லூரி மாணவர்களுடன் நட்பை பகிர்ந்தபோது என்றார் பத்மநாபன். நாங்கள் முப்பது வருடத்திற்கு பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழக கல்லூரி பழைய மாணவர்களுடன் சந்திப்பு பற்றி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதமே ஒரு பிளான் செய்தோம். சந்திப்பு எங்கே வைப்பது, எப்படி எல்லோரையும் தொடர்பு படுத்துவது என்று எல்லாமே வாட்ஸ்அப் தான், ஃபேஸ்புக் தான், இன்ஸ்டாகிராம் மூலம்தான். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அவர்களை தேடி கண்டுபிடித்து ஒன்றாக இணைத்தோம் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில்.
எங்கள் கல்லூரியில் நான் படித்தபோது பிஇயில் சுமார் எழுநூறு பேர் படித்தனர். தற்போது முப்பது நாற்பது பேரை தான் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களை தவிர மற்ற அனைவரையும் நாங்கள் வாட்ஸ்அப் மூலம் கண்டுபிடித்தோம். இதில் பதிவு செய்தவர்கள் சுமார் பதினைந்து பேரை தவிர மற்ற எல்லோரும் அண்ணாமலை பல்கலைக்கழக நட்பில் இணைந்தோம். ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில். முதல் நாள் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பாண்டிச்சேரியில் ஒரு ஹைடெக் ரெசார்ட் சந்திப்பு நாங்கள் சந்தித்தோம். ஒரு நபருக்கு பத்தாயிரம் பணம் கட்டினோம். மூன்று வேளையும் செட்டிநாடு சமையல் சாப்பாடு, கலை நிகழ்ச்சிகள் என அரங்கேறின. இரண்டாம் நாள் நிகழ்ச்சி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சந்திப்பு. அங்கு எங்கள் அனைவரையும் தாரை தப்பட்டையுடன் உற்சாக வரவேற்புடன் வரவேற்றனர். இதில் சிறப்பு என்ன என்றால், வருகை புரியும் கல்லூரி மாணவர்கள் தாங்கள் யார் யாருடன் தங்கலாம் என்று முன்கூட்டியே அறிவித்தோம். அதன்படி ஒரு ரூமில் மூன்று பேர் தங்கலாம் என்று இருந்த நிலையில் யார் யாருடன் இரண்டு நாட்கள் தங்குவதென்று அவர் அவர்களே முடிவு எடுத்தார்கள். அதே போல நாங்கள் படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சென்று நாங்கள் படித்த வகுப்பறை, தங்கியிருந்த விடுதிகளுக்கு சென்று பார்வையிட்டு அங்கு மீண்டும் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். மேலும் கல்லூரி படிக்கும்போது பேராசிரியராக இருந்தவர்களை அழைத்து அவர்களையும் கௌரவப்படுத்தினோம். குறிப்பாக படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் நினைத்தோம். திரு அண்ணாமலை செட்டியார் அவர்களிடம் கல்லூரி நிர்வாகம் இருந்தபோது கல்லூரி கட்டமைப்பு சூழ்நிலைகள் மிக சிறப்பாக இருந்தது. அப்போது திரு அண்ணாமலை செட்டியார் அவர்கள் தன் சொந்த நிதியை செலவழித்து கல்லூரியை சிறப்பாக நிர்வகித்தார்கள். தற்போது நிலைமையோ தலைகீழாக உள்ளது. நாங்கள் படிக்கும்போது லேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எங்கும் இல்லாத வகையில் இருந்தன. எனினும் தற்போது தங்கும் விடுதிகள், அதாவது ஹாஸ்டலுக்கு கூடுதல் ஃபெசிலிட்டி செய்ய நிதி தேவைப்படுவதாக கூறினர். அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு படித்த பிஇ மாணவர்கள் சுமார் இருபது லட்சம் ரூபாய் நன்கொடை அளிக்க இருக்கிறோம் என்றார் திரு பத்மநாதன் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் எங்கள் பேட்சில் சுமார் எழுநூறு பேர் படித்தோம். தற்போது விவசாயத்தை சார்ந்த குடும்பத்தினராக இருப்பது நான் மட்டுமே என்றார் திரு.பத்மநாதன் அவர்கள். மற்றபடி ஐம்பது அறுபது பேர் சென்னையில் இருக்கின்றனர். மற்ற ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வெளிநாடுகளிலே உயர்ந்த பதவிகளில் இருக்கின்றனர் என்றார் திரு.பத்மநாதன் அவர்கள். இந்த மீண்டும் சந்திப்பு நிகழ்ச்சியில் அனைவரும் ஒரே மாதிரியான உடைகளை இரண்டு நாட்களும் போட வேண்டும் என்பதற்காக எங்களது நண்பர் ஒருவர் டிஷர்ட் தயாரித்து கொடுத்தார். அவர் சொந்தமாக டெக்ஸ்டைல் மில் வைத்துள்ளார் என்றும் தெரிவி. எனவே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு ஆளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து இருபது லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுப்பது என்பது மிகப்பெரிய விஷயம் அல்ல என்றும் திரு.பத்மநாதன் அவர்கள் தெரிவித்தார்கள். பழைய கல்லூரி மாணவர்களுடன் சந்திப்பு என்பது ஒரு வரப்பிரசாதம் என்றும் அடுத்த ஐந்து வருடத்திற்கு பிறகு நாங்கள் மீண்டும் சந்திக்க முடிவு செய்துள்ளோம் என்றார் திரு.பத்மநாதன் அவர்கள். ஆயினும் காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். காரணம், எங்களுடன் படித்தவர்கள் சுமார் பதினைந்து இருபது பேர் இயற்கையோடு கலந்துவிட்டனர். அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் அஞ்சலி செலுத்தினோம். எனவே அடுத்த ஐந்து வருடம் கழித்து என்ன என்பது இயற்கைதான் முடிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் இந்த கல்லூரி வாழ்வின் மீண்டும் சந்திப்போம் என்ற நிகழ்ச்சி பசுமையானது, ஒரு இனிமையானது, இன்பமயமானது இந்த சந்திப்பு கூடல் என்றார் திரு.பத்மநாதன் அவர்கள். எனவே கல்லூரி மாணவர்கள் தங்களுக்கு சந்திக்கும் வாய்ப்பு மீண்டும் அமைந்தால் உடனடியாக சந்திக்க வேண்டும் என்பதே இவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி வலியுறுத்துகிறது. நன்றி.